ஹைங்க, கீரையை வச்சு ரொம்பவே சூப்பரான கடையில் தான் செய்ய போகிறோம். யூஸ்வலாக கீரை அப்படின்னாலே நம்ம வந்து வதக்கி தான் செய்வோம், இல்லை பொரியல் வச்சுருவோம், இல்லை கூட்டு வச்சுருவோம். இந்த மாதிரி கீரை சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அரைக்கீரையை நல்லா இலையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு வந்து வேக போட்டிருக்கேன். ஸோ அது ஒரு பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரை வந்து உள்ளே சேர்த்திடலாம். ஸோ வீக்லி ஒன்ஸாவது நீங்கள் வந்து கீரை கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா கீரையில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்குலாம் நம்ம பொரியலாக கொடுத்தாலுமே அதை அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சாம்பாரை வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சாப்பிட்ருவாங்க. ஸோ இது நல்லா வேகட்டும். இதை தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கணும். அதை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு மிளகாய் வத்தல். ஸோ இவ்வளோ தான். இப்போ பருப்பும் கீரையும் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு நீங்கள் பார்த்தாலே தெரியும். கடையிற அளவுக்கு உங்களுக்கு ஓகேவாக இருந்தது அப்படின்னா இறக்கிருங்க, இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், கீரை வந்து நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா அதை எப்போவுமே மூடி போட்டு வச்சு வேக வைக்கவே செய்யாதீங்க. ஸோ பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ வாங்க தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு நான் வந்து மண் சட்டி எடுத்திருக்கேன். ஏன்னா கீரை கடையெல்லாம் மண் சட்டியில் வச்சோம் அப்படின்னா வாசனை சூப்பராக இருக்கும். எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க மிளகா வத்தல், சின்ன வெங்காயம், ரெண்டு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்திங்க அப்படின்னா வெங்காயம் நல்லா வதங்கிடும். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கி வரட்டும். ஸோ தக்காளி வந்து நல்லா மைய வதங்கணும். அப்போ தான் நம்ம வந்து மசாலாஸ் போடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதாவது சாம்பார் தூள் சேர்த்திக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு லைட்டாக ஊற்றி நல்லா அது வா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இப்போ கீரையுமே நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம டேரெக்டாக வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கோம் அதில் வந்து உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு அப்படியே கொதிக்க விட்டுருங்க. இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் பூ வந்து லைட்டாக துருவி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். இது வந்து நல்லா கொதிச்சுட்ருக்கட்டும். ஸோ அந்த டப்பாவில் என்ன இருக்குது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்ருப்பீங்க. இது வந்து கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது கொதிக்கட்டும். ஃபைனலாக இறக்கும்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து இறக்கிக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடும்போது கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் கீரை சாம்பார் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.